ஹலோ வியூவர்ஸ், இது garden video part three. Part one part two பார்க்காதவங்க கீழே லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். இது என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தாங்க. இது நாங்கள் எங்கேயும் வாங்கி வைக்கல, இது தானாக இங்கே முளைச்சிதுங்க. நல்லா எவ்வளோ பெருசு வந்திருக்கு பாருங்களேன். மந்த்லி ஒன்ஸ் கட் பண்ணிடுவேங்க. இந்த மருதாணி நம்ம கைக்கு வைக்கிறதுனால நல்ல குளிர்ச்சி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, எண்ணெய் காய்ச்சறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ரோஸ் தாங்க. இந்த பூ எவ்வளோ பெருசாக பூக்கும் தெரியுங்களா? மொட்டு பார்க்க சின்னதாக இருக்கே, அவ்வளோ பெரிய பூ பூக்குமான்னு தானே பார்க்குறீங்க. எவ்வளோ பெரிய பூ பூக்கும் தெரியுங்களா? அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பூ. என் சேனலில் ஷார்ட்ஸ் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன். தாமரை பூ மாதிரி நல்லா பெருசாக பூக்குங்க. அதுவும் பிங்க் கலரில் இருக்கிறதுனால பார்க்கவே எங்கள் தோட்டத்தில் அட்ராக்டிவாக இருக்க பூ இதுதான்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா செவன் டே செவன் ரோஸ் செடி தாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் எல்லா பூவும் அறுவடை செஞ்சுட்டேங்க. அது போக எவ்வளோ பூ இருக்குது பாருங்களேன். அந்த பூக்கள் அறுவடை வீடியோ கூட லிங்க்கு கீழே இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அது போக எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். இதெல்லாம் நான் அன்னைக்கு பறிக்கும் போது மொட்டா இருந்தது, அதனால ரெண்டு நாள் கழிச்சு பறிச்சுக்கலான்னு விட்டுட்டேங்க. ஆனால் இப்போ எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன். இந்த பூக்கள்லாம் போக இன்னமும் விரியாமல் குட்டி குட்டியாக மொக்கு நிறையா இருக்குது பாருங்களேன். நீங்கள் ரோஸ் செடி ஏதாவது வைக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த செவன் டே செவன் ரோஸை வாங்கி வைங்க. டெய்லியும் பூ பூத்துட்டே இருக்கும். செவன் டே செவன் ரோஸ்னால் ஏழு நாளும் பூ இருக்கும்னு அர்த்தங்க. செடியில் எப்பவுமே பூ இருந்துகிட்டே இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் இவ்வளோ பூ பூத்துருங்க. ஆனால் டெய்லி ஒரு பத்து பூ பதினஞ்சு பூ தாங்க நல்லா விரியும். இதுக்கு பெருசாக மெயின்டெனன்ஸ் எதுவும் இல்லைங்க. மாதம் ஒரு ஒரு தடவை கட் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் ரெண்டு தடவை உரம் கொடுப்பேங்க, அவ்வளோதாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நீலி அவரின்னு சொல்லுவாங்க. இந்த செடியில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன டீட்டெயில்டாக ஒரு ஷார்ட்ஸ் போட்டுறேங்க. இது பார்த்தீங்கன்னா துளசி செடி தாங்க. இதுவும் தானாக முளைச்சது தாங்க. வீட்டுக்கு வேணும்னு அப்படியே விட்டுட்டோம். இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரி ரோஸ் தான். பிங்க் கலரில் பூ பூக்குங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வெரைட்டியும் இருக்குது. ஆனால் இந்த பிங்க் கலர் ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்தது, அதனால தாங்க வாங்கிட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸ் மாதிரியே தான். டெய்லியும் எப்படியும் குறைஞ்சது செடியில் மூணு இல்லை நாலு பூவாவது இருக்குங்க. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு பூ பூத்துருக்குங்க. ஒரு ஒரு பூவும் நல்லா விரிஞ்சு பார்க்கவே அவ்வளோ அழகா பிங்கிஷாக இருக்குது பாருங்களேன். இந்த இடமே அழகாயிடுச்சுங்க. காஷ்மீரி ரோஸ் செடி வாங்கி வச்சிங்கனாலும் ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. அப்பப்போ பூ பூத்ததுக்கப்புறம் கட் பண்ணி பூவை எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து புதுசாக ஒரு தளிர் வந்து அதுலேருந்து நிறைய மொக்கு வச்சு நிறைய பூ பூக்குங்க. இதுக்கும் மாதம் ஒரு தடவை கட் பண்ணி விட்டுருவேங்க. அதுக்கப்புறம் ரெண்டு முறை உரம் கொடுப்பேன். அதனால தாங்க இவ்வளோ பூ பூக்குது. பார்க்கவே அழகாக இருக்கு இல்லைங்க. அடுத்து இது பார்த்தீங்கன்னா கரிசலாங்கண்ணி தாங்க. இது முடிக்கு ரொம்பவே நல்லதுங்க. வயல்வெளியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா வரப்புலெல்லாம் நிறைய முளைச்சிருக்கும். இந்த செடி நான் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சேங்க. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி, இதில் மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடி தாங்க.